அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்குன்னு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, சென்னையில வந்து திமுகவினுடைய இளைஞரணி அலுவலகம் இருக்கக்கூடிய அம்பகத்துல வந்து ஒரு திராவிட தந்தை திராவிடர் கழகத்தின் சார்பாக வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடத்துறாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய மூத்த நிர்வாகினா தங்கரசு அப்படின்றவருடைய நூற்றாண்டு விழாவுக்காண்டி நடத்துறாங்க. அதுல கலந்துக்கிட்டு நிறைய பேர் கலந்துருக்காங்க. கரு பழனியப்பன் மற்றும் நிறைய பேர் கலந்துருந்துருக்காங்க. அதுல பேசின ஐயா பொன்முடி அவர்கள் வந்து என்ன பேசிட்டாருன்னா, ஒரு கதை ஒன்று சொல்றாரு. அதாவது காமத்தை அதிகம் வளர்ப்பது சைவமா வைணமா. தலைப்பை பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு கொடுமையா வச்சிருக்காங்கன்னா பாருங்க வச்சிருக்காங்க. அதுல ஒரு பெண் ஒரு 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 விலை மாதர்கிட்ட போய் ஒருத்தர் பேசுற மாதிரியும், அந்த பெண் வந்து நீங்க சைவமா வைணமா அப்படின்னு கேட்கும்போது இவருக்கு புரியலையா. உடனே ஆஹ் சைவம்னா பட்டை, வைணம்னா நாமம். அப்ப இவர் வந்து ஆஹ் படுத்தா பத்து நின்னா அஞ்சு அப்படின்ற மாதிரி அதை சொல்லி முடிக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு வைரலாகி இன்று அவருடைய பதவியை வந்து பறிப்பதற்கான ஆஹ் ஒரு சூழலை உருவாக்கிருச்சு. இப்படி இவர் இன்று மட்டுமா இப்படிதான் பேசியிருக்காங்கன்னா இல்லை, இவர் இதற்கு முன்னாடி பல சர்ச்சையான பல கேவலமான விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதாவது ஆஹ் இப்ப பெண்களுக்கு மகளிர் பேருந்து கொடுத்த, இலவச பேருந்து கொடுத்த ஓசி தானே, ஓசி ஓசி அப்படின்னு ஒரு கிண்டலா பேசினாரு. அது மிகப்பெரிய ஒரு விவாதமாச்சு. அப்புறம் பொது வெளியில மேடையில ஒரு பெண்ணை பார்த்து நீங்க நீதான் தலித்தனமா அப்படின்னு சொல்லி கேட்ட சம்பவம் மிகப்பெரியதாச்சு. அப்புறம் அவர் மேல சகதி வீசினதா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து அவர் ச என்றைக்குமே சர்ச்சைக்கு பஞ்சமில்லாத ஆளு. இப்படி போய்க்கிருந்துச்சு. இதுல வந்து இத்தனை நாள் திராவிடம் வந்து என்ன சொன்னாங்க, ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, ஆஹ் இப்படின்னு சொல்லி கதை ஒரு சனாதன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி கதை உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதை சொல்லி தன்னை தவிச்சுக்கலாம். இப்ப வைணவம் ச சைவம் வைணவம் அப்படின்னு சொன்ன சொல்ல நேரடியா பாதிப்பு வந்துருச்சு. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல இருக்கவங்க பூரா எல்லாம் தெரியும், நாங்க சைவம் வைணவரம் மதத்தவர்கள். ஒரு காலத்துல நம்ம இருந்தா இன்னைக்கு நம்ம இந்துக்கள் அப்படின்ற பேர்ல நம்ம அழைக்கப்படுறோம், சரிங்களா? இங்க நாகர்கள் என்றாலும் தமிழர்கள் தான், தமிழர் என்றால் நாகர்கள் தான், சரிங்களா? அது மாதிரி ஆஹ் தமிழர் இந்துக்கள் என்றாலும் அது தமிழ் தமிழ்நாட்டுல இருந்தா தமிழ் நம்ம சைவ வைணவ மதத்தை தான் குறிக்க போகுது. அதனால இது வந்து இப்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா போய்கிட்டு இருக்கு. எப்படி நீங்க இதே மற்ற மதங்களை பத்தி பேச முடியுமா? பேசவே முடியாது. ஏன்னா மற்ற மதங்களை பத்தி பேசினா அங்க தற்கால கூட்டம் போட்டு இனிமே அவனுக்கு ஓட்டு போடாங்கன்னா ஒரு ரூபாய் போட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு போட்டா அவங்க அங்க சர்ச்சில் கூட்டம் போட்டு இனிமே அவங்க ஓட்டு போடாத அப்படிதான் அங்க நடக்குது. அவன் நம்ம இதுல அப்படி இல்லை. நான் சொன்னா கூட நீங்க கேட்க மாட்டீங்க, ஓட்டு போடாதீங்க அப்படின்னா எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி அப்படியே நம்ம மதம் அதனாலதான் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒற்றுமை இல்லை. நம்ம மதத்தை மதத்தை பத்தி கண்டம், அதாவது குறைகள் இல்லாத நிறைகள் மட்டுமே உள்ள மதம் உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. நூறு சதவீதம் ஆஹ் அதாவது தூய்மையானதுன்னு எதுவுமே இல்லை. எல்லாத்துலயும் நிறைகள் இருக்கும், குறைகள் இருக்கும், சரிங்களா? அப்படி எல்லா மதத்திலும் இருக்கு, சரிங்களா? அதை சரி பண்றோம்னு பேசுறவன் வேற, அதை ஒழிக்கணும்னு பேசுறவன் வேற, சரிங்களா? சீர்திருத்தம் பண்ற பேசும் பேசுறவனோட பேச்சுக்கள் இப்படி இருக்காது. துரைமுருகன் அவர் கூட சர்ச்சையான விஷயம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தாரு மாற்றுத்திறனாளிகளை பத்தி. அது வந்து வைரல் ஆகலை. ஆனா அவர் வந்து ஏற்கனவே இன்னைக்கு பொன்முடி வந்து ஓரங்கட்ட முடிவு பண்ணி முடிச்சிட்டாங்க, சரிங்களா? பாருங்க, நம்மளுக்கு திமுக என்றாலே ஆபாசம், அருவருப்பு, இது அடிதடி இதுதான். ஏன்னா இவருடைய கொள்கையை பார்த்தீங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு. ஆனா அதுக்கும் இவங்களுக்கு சம்மந்தம் இருக்காது. திராவிடத்துடைய தந்தை கழக தந்தை கழகமான திரா திராவிடர் கழகம் வந்து தலைவராக இந்த ராமசாமி நாயக்கர் என்ற பெரியார் வந்து என்ன செய்வாரு, வேசி மக்கள் அதாவது அப்படி இப்படின்னு கண்ண பேசுவார் பொதுக்கூட்டத்துல. அவருக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. அவருடைய மாணவன் இப்ப அந்த அண்ணா என்ன பேசினாரு, நான் ஒண்ணு உத்தரமும் இல்லை, அவர் ஒண்ணு பத்து பன்னிரெண்டா பத்னியும் இல்லை அப்படின்னு அவரு பேசினாரு. அவருடைய மாணவரான தட்சிணாமூர்த்தி என்ற கலைஞர் அவர் என்ன பேசினாரு, நாடாவை அவிழ்த்து பார் பாரு மண்டையில் மாதவிடாய் அப்படின்னு சொல்லி அவரு பேசினாரு. அவருடைய மகனான ஸ்டாலின் என்ன பேசுறாரு, ஆஹ் ஜெயலலிதாவை பத்தி அவர் தப்பா பேசுறாரு. அவருடைய மகனான உதயநிதி என்ன பேசுறாரு, இப்ப எடப்பாடி சசிகலா சந்திச்சதை வந்து பதவி ஏற்றதை வந்து தப்பா பேசி டபுள் மீனிங்ல சொல்றாரு, விட்டா உள்ளே போயிருப்பாரு அப்படின்னு. அப்ப இதுதான் இவர். இது மட்டும் இல்லை, இது முக்கியமான தலைவர்கள் போக சைதை சாதிக்கு இருக்காப்புல, இப்ப பெண்களை பத்தி பேசி குஷ்பு பத்தி விஷயத்துல மிகப்பெரிய போயிட்டு மகளிர் தேசிய மகளிர் ஆணையத்துக்குலாம் போயிட்டு வந்தாப்புல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமான பேச்சாளர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் இருக்காப்புல, புச்சு உதறவாப்புல, இப்ப எயிட்டீன் பிளஸ் தான் பார்க்க முடியும், அப்படிப்பட்ட பேச்சாளர் அவரு. நிறைய இந்த மாதிரி திமுகல இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த திமுகவை அழிக்காம தமிழ்நாட்டுல எந்த ஒரு சீமான் சொல்லுவார்ல, அதே இது ஒண்ணு பாருங்க, இதே சீமான் போன்றவர்கள் வந்து பேசுனா உடனே இங்க இருக்க மீடியாக்கள் அப்படியே கொதிப்பாங்க, சுத்தி அந்த கால் வச்ச மாதிரி. ஆனா இதே திமுக காரன் பேசுனா அப்படி நவது வாரங்களை அக்கிட்டு இருப்பாங்க. இங்க இருக்க இந்த மீடியாக்கள் முதற்கொண்டு அப்படிதான் சீமான் பேசுனா விவாதம் நடத்துறது விவாதம் நடத்துறதுன்னா அது என்ன பண்றதுன்னு இது பண்றதுன்னு அப்படி சோ லைக் பிரேக்கிங் நியூஸ்ல வைப்பாங்க. இப்ப எங்கடா போனீங்க? ம் இவங்களை ஒழிக்காம தமிழ்நாட்டுல நல்லது சீமான் சொல்லுவார்ல, தமிழ்நாட்டுல நல்லது, தமிழ்நாட்டுல நல்லதாகணும்னா இவங்க இல்லாம பண்ணணும், அப்பதான் தமிழ்நாடு முன்னேறும். முன்னாடி பேசுனீங்க பெரியார் காலத்துல, கலைஞர் காலத்துல பேசுனீங்க, அன்னைக்கு வந்து இணையதளம் இல்ல, மக இன்னைக்கு கையடக்கத்துக்குள்ள உலகம் வந்துருச்சு, எல்லாம் தெரியுது. அதனால ரொம்ப சென்சிட்டிவா கரெக்டா பேசுங்க. இதுக்கும் பல தலைவர்கள் வந்து இதுக்கு kanimozhi அவர்கள் கூட இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களாம். என்னதோ தெரிவிச்சுட்டு போறாங்க அவங்க உப்புக்கு சாப்பாடு தெரிவிச்சுட்டு. இந்த பதவி நீக்கல் கூட சும்மா ஒரு ரெண்டு நாளைக்கு அங்கிட்டு போன் பண்ணி முதலமைச்சர் பேசி போய் ஒரு வாரத்துக்கு தான் பாத்துக்கிறோமே, அந்த இந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் அப்புறம் வாங்கிக்கலாமே பதவியை, முடிஞ்சு முடிஞ்சு போயிருக்கான். அதெல்லாம் ஒரு கண் துடைப்பு தான், சரிங்களா? இவர்களை சுத்தமாக துடைத்தெரிப்பதுதான் தமிழக மக்களுக்கு நல்லது, புரிஞ்சுங்களா? நல்ல கருத்துக்களை பெறுவோம், நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி.